கும்பம் ராசி அன்பர்களுக்கு என்னுடைய பணிவு கலந்த அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இந்த வார ராசி பலன்கள். பதினேழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை முதல் இருபத்தி மூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் உண்டான ராசி பலன்களை பார்க்கவிருக்கிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுவதுமாக பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த வாரம் சூரியன் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் தந்தையார் தக்க சமயத்தில் உங்களுக்கு பண உதவி செய்வார்கள். வழக்கறிஞர்கள் வாத திறமையால் புகழ் அடைவீர்கள். மருத்துவ வளர்ச்சியில் சிக்கலான அறுவை சிகிச்சைகளை துணிச்சலாக செய்து முடிப்பீர்கள். செவ்வாய் மூன்றாம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் பங்குச்சந்தை வர்த்தகம் தங்கு தடையில்லாமல் நடக்கும். பந்தயங்களில் கவனமாக இருப்பது நல்லது. புதன் நான்காம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் தொழிலை புத்திசாலித்தனமாக விரிவுபடுத்துவீர்கள். வசீகர பேச்சால் வாடிக்கையாளர்களை கவர்ந்து இழுப்பீர்கள். குரு நான்காம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் வீடு கட்டுவதில் வெற்றி காண்பீர்கள். அரசாங்க ஊழியர்கள் பதவி உயர்வு அடைவார்கள். சுக்கிரன் நான்கு மற்றும் ஐந்தாம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் கணவனும் மனைவியும் மனம் விட்டு பேசி மகிழ்ச்சி அடைவீர்கள். குதூகலமாக குழந்தைகளுடன் இருப்பதற்கு தேவையான வசதிகளை செய்து கொடுப்பீர்கள். சனி ஒன்று மற்றும் இரண்டாம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் புதிய நண்பர்களிடம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. ராகு இரண்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். அதனால் முயற்சிகளால் பண வரவை அதிகப்படுத்துவீர்கள். கேது எட்டாம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் தகப்பனார் வகையில் மருத்துவ செலவு வந்து சேரும். சற்று கவனமாக இருப்பது மிகவும் நல்லது. அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.